Hi friends, welcome to Yashika craft channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கார்ட்போர்டை வச்சு வால் டெக்கர் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கார்ட்போர்டு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் வந்து ஒரு பூ தொட்டி மாதிரி வரைஞ்சிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நான் பானை ஷேப்பில் வரைஞ்சிக்கிறேன். அதுக்கு வந்து வளைவு பகுதிக்கு நான் டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்துக்கிறேன். வ வரைஞ்சாச்சு. இப்போ அடிப்பகுதியில் கோடு போட்டேன். இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இதை கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இதை வச்சிடலாம் ஓரமாக. இப்போ வந்து ஒரு நியூஸ் பேப்பர் பாதியாக எடுத்திருக்கேன். அதை வந்து சீமார் குச்சி வச்சு இந்த மாதிரி சுருட்டி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலு அஞ்சு பீஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கோங்க. சுருட்டி எடுத்துகிட்டு கடைசி பகுதியில் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிட்டேன். இப்போ வந்து ஒரு பிங்க் கலர் சார்ட் எடுத்து ஃப்ளவருக்கு மடக்கிட்டேன் முக்கோண சைஸில். அதையும் சின்ன சின்ன முக்கோணமாக மடக்கிட்டேன். இப்போ அதில் ஒரு ஃப்ளவர் மாதிரி இதழ் மாதிரி வரைஞ்சி அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சீமார் குச்சி வச்சு நான் மடக்கி விட்றதா இருந்தால் மடக்கி விட்டுக்கலாம், எனக்கு தேவையில்லை. ஆனால் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக நான் மடக்கி விட்டு காட்டுறேன். இந்த மாதிரி மடக்கி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு முக்கோணம் மாதிரி மடிச்சுக்கோங்க. அதுலேயும் சின்ன முக்கோணமாக மடித்து இந்த மாதிரி ஃப்ளவர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பூ ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சின்ன கார்ட்போர்டில் சின்ன சின்னதாக செங்கல் சைஸில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அதை க்ளூ அப்ளை பண்ணி அந்த பானையில் ஒட்டிடலாம். செங்கல் மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். அங்கனங்க கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விடாமல் நீட்டாக அழகாக ஒட்டி எடுத்துடலாம். க்ளூ அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட ஃபெவிகால் ஹாட் க்ளூ இருந்துச்சுனாலும் ஒட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நீட்டாக அழகாக எடுத்து ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டியாச்சு. இப்போ வந்து நியூஸ் பேப்பரில் சுற்றி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம பின்னாடி வந்து அட்டாச் பண்ண போகிறோம். க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஹைட்டாக ஒன்று எடுத்துக்கிறேன். நீளமாக இருக்கிற மாதிரி ஒன்று எடுத்து நீளமாக இருக்கிறத நடுப்பகுதியில் ஒட்டிட்டேன். இப்போ வந்து சைடில் ரெண்டு பகுதியும் ஒரே சேமாக வர மாதிரி எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்னதாக ஆட் பண்ணிக்கிட்டேன். நீளமாக இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒட்டியாச்சு. இப்போ வந்து நான் பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். அந்த செங்கல் மாதிரி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நான் ரெட் கலர் கொடுத்துக்கிறேன். ரெட் கலர் கொடுத்தா தான் கொஞ்சம் ட வாலில் மாட்டும் போது நல்லா நீட்டாக அழகாக தெரியும், ப்ரைட்னஸ்ஸாக தெரியும். அதனால் ரெட் கலர் கொடுத்துக்கிறேன்.
இப்போ பாருங்கள், பெயிண்ட் பண்ணியாச்சு. இப்போ ஒவ்வொரு ஃப்ளவராக நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் கலராக ஒட்டி எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து பிங்க்கு, ப்ளூ பேப்பரில் ஃப்ளவர் மேக் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நிறைய ஃப்ளவர், நிறைய சார்ட், கலர் சார்ட் போட்டு ஒட்டிடுறதா இருந்தாலும் ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் ஒட்டி எடுத்துக்கிட்டேன். இன்னுமே நீங்கள் வந்து பெரிய ஜாடியாக செய்யணும், நிறைய நிறைய பூவெலாம் வைக்கணுன்னா பெருசாக செஞ்சு இது பண்ணிக்கோங்க. கலர் கலராக மா இது வச்சு சார்ட்டில் செஞ்சு கட் பண்ணி இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கோங்க. வாலில் மாட்டும் போது ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், எங்கள் வாலில் மாட்டியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.